அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை சோமவார திங்கட்கிழமை அன்று அரிசி டப்பாவில் இந்த பொருளை சேர்த்து வையுங்கள், பணம் கட்டுக்கட்டாக வரும்னு சொல்லியிருக்கேன். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா நம்ம சமையல் அறையில் ஒன்று இரண்டு பொருட்களை நம்ம சேர்த்து வைக்கும் பொழுது பணவரவு வீட்டில் வந்து சுபிட்சம் அப்படிங்கிறதும் ஏற்படும். அதனால தான் நம்ம வீட்டில் நம்ம சமையல் அறையில் இருக்கக்கூடிய எளிய பொருட்களை வச்சு பண வரவிற்குண்டான பரிகாரங்களை நான் சொல்லிட்டு இருக்கிறேன். இது ரொம்ப ரொம்ப அதிசக்தி வாய்ந்தது. நாளைய தினம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை, கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு திங்கட்கிழமையுமே சோமவார திங்கட்கிழமை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாளில் சிவனுக்கும் முருகப்பெருமானுக்குமே விரதம் இருந்து வழிபாடு செய்வாங்க. நான்கு திங்கட்கிழமை ஒரு மாதத்துல வரும். இதுல மார்கழி மாதத்துல வரக்கூடிய முதல் திங்கட்கிழமையும் சேர்த்து ஐந்து திங்கட்கிழமையாக பாஞ்சாச்சரனுக்கு விரதம் இருந்து சிவனை வழிபாடு செய்வாங்க. அப்படி ஏற்கனவே சிவபெருமானுக்கு உகந்த ஒரு பூக்களை வைத்து வழிபாடு செய்யுங்கள் அப்படின்னு தனியாக ஒரு பதிவு கொடுத்துருக்குறேன். அந்த பதிவையும் பாருங்க. இப்போ இதில் நம்ம திங்கட்கிழமை விரதம் இருப்பவர்கள் காலையிலேயே நீங்கள் விரதத்தை ஆரம்பிச்சிடணும். மாலை நேரத்தில் சிவபெருமானுடைய விக்கிரகம் வச்சிருக்கிறீங்க, சிவலிங்கம் வச்சிருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அபிஷேகம் பண்ணணும். நல்ல வாசனை நிறைந்த பூக்களால் அலங்காரம் பண்ணிட்டு, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இதில் உகந்த ஒரு பூ ஒரு பூவை சொல்லியிருக்கிறேன். அந்த வீடியோவில் பாருங்கள், அது உங்களுக்கு முழுமையாக தெரிஞ்சிருக்கும். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா நெய் தீபமாக ஏற்றிக்கோங்க. என்ன தீபம் ஏற்றினாலும் சரி நெய் தீபமாக ஏற்றிக்கோங்க. நெய்வேத்தியமாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிலர் தேங்காய் பழம் வெத்தலை பாக்கு வச்சு வழிபாடு செய்வாங்க. சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா வாழை இலையில சாம்பார், சாதம், பொரியல், வடை, பாயாசத்தோட படைச்சு சாமி கும்பிடுவாங்க. உங்களுடைய வழக்கம் எப்படி அப்படியே நீங்கள் செய்து கொள்ளலாம். இந்த வழிபாட்டை எல்லாம் நீங்கள் நிறைவு செய்த பிறகு நாளை வந்து பார்த்தீங்கன்னா சந்திர பகவானுக்கு உரிய நாள். இந்த சந்திர பகவானுக்குரிய தானியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரிசி. அதனாலதான் நம்ம அரிசியிலிருந்து இந்த பரிகாரத்தை செய்ய போறோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கிரகத்துக்குரிய நாள். திங்கட்கிழமை சந்திர பகவானுக்குரிய நாள், செவ்வாய்க்கிழமை செவ்வாய் பகவானுக்குரிய நாள், புதன்கிழமை குரு பகவானுக்குரிய நாள், வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்திக்கு உகந்த நாள் குபேர நாள் அப்படின்னு சொல்லுவோம். வெள்ளிக்கிழமை மகாலட்சுமிக்குரிய நாள், சனிக்கிழமை சனி பகவானுக்குரிய நாள், ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானுக்குரிய நாள் அப்படின்னு ஒவ்வொரு நாளுக்குமே ஒவ்வொரு கிரகங்களினுடைய ஆதிக்கம் இருக்கும். அப்படி திங்கட்கிழமை சந்திர பகவானுக்குரிய நாளாக இருப்பதனால ஏற்கனவே சிவபெருமான் மூன்றாம் பிறையாக இருக்கக்கூடிய சந்திர பகவானை தன்னுடைய தலையில சூடியிருக்காரு.
அப்ப நம்ம சிவனை வழிபாடு செய்யும் பொழுதே சந்திர பகவானினுடைய அருளும் நம்மளுக்கு கிடைத்துவிடும். அப்படி நாளை தினம் சிவபெருமானுக்கும் சந்திர பகவானுக்கும் உரிய தானியமான இந்த அரிசியை வச்சு தான் நாம பரிகாரம் செய்ய போறோம். இதை யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே தாராளமாக செய்யலாம். ஆண் பெண் இருவருமே செய்யலாம். பண தேவைகள் யாருக்கெல்லாம் இருக்குதோ அவங்க எல்லாருமே இந்த பரிகாரத்தை தாராளமாக செய்யலாம். இதை வந்து சுத்தபத்தமா இருக்கிறவங்க தான் செய்யணும். பெண்கள் மாதவிடாய் காலத்துல இருக்கிறீங்கன்னா கண்டிப்பா உங்களுடைய கணவன் இல்லைன்னா குழந்தைகளை விட்டு செய்ய சொல்லலாம். ரொம்ப ரொம்ப எளிமையானது. என்ன பரிகாரம் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துளசி இலைகள் ஒன்று ரெண்டு இலைகள் எடுத்துக்கோங்க. இதை வந்து ஒரு முடிச்சா நம்ம தயார் பண்ண போறோம். இதுல குங்குமப்பூ ஒன்று ரெண்டு பூக்களை வச்சுக்கோங்க. ஒரு மஞ்சள் நிற துணியில இதை ஒரு முடிச்சா முடிஞ்சு வச்சுக்கோங்க. உங்களுடைய பூஜை அறையில போய் ஒரு தீபம் ஒன்று ஏற்றிக்கோங்க. ஏற்றிட்டு உங்களுடைய உள்ளங்கையில் அப்படியே ஓப்பன் பண்ணியே வச்சுக்கோங்க. சென்டரில் அந்த முடிச்சை வச்சுட்டு ஓப்பன் பண்ணி சந்திர பகவானையும் சிவபெருமானையும் உங்களுடைய குலதெய்வத்தையும் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எங்கள் வீட்டில் என்றென்றைக்கும் செல்வம் அப்படிங்கிறது நிறைந்து இருக்கணும், பணப்புழக்கம் அதிகரிக்கணும், வருமானம் அதிகரிக்கணும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த முடிச்ச அப்படியே எடுத்துட்டு போய் நீங்கள் அரிசி டப்பா வச்சுருப்பீங்க. டப்பா பா பானை எதில் நீங்கள் அரிசி போட்டு வச்சுருக்கிறீங்களோ அந்த பாத்திரத்தில் நீங்கள் வந்துட்டு உள்ளே கொஞ்சம் மூடி வச்சிருங்க. ஏன்னா மேலால் தெரியக்கூடாது நம்ம அந்த முடிச்ச வச்சிருக்கிறது. அதனால் அரிசிக்குள்ளே வச்சு அதுக்கு மேலே அரிசியை வச்சு மூடிடுங்க. இப்படி செய்யும் பொழுது கண்டிப்பாக நம்ம வீட்டில் வந்து பண வரவு அப்படிங்கிறது அதிகரிக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சமையல் அறையில் ஒன்று இரண்டு பொருட்களை நம்ம சேர்த்து வைப்பதன் மூலமாக வீட்டில் வந்து வருமானம் அதிகரிக்கும், பணவரவு அதிகரிக்கும், சுபிட்சம் ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். பொதுவாக பார்த்தீங்கன்னா துவரம் பருப்புல சுக்கு ஒன்று ஒரு துண்டு போட்டு வைப்பது ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி சமையல் அறையிலேயே ஒரு கண்ணாடி பவுல் எடுத்துட்டு கொஞ்சம் வெந்தயம், ஒன்று ரெண்டு ஏலக்காய், பச்சை கற்பூரங்கள் போட்டு வைப்பதும் பணத்தை வசீகரிக்கும். இது மாதிரி நம்மளுடைய சமையல் பொருட்களை ஒன்று ரெண்டு பொருட்களோடு சேர்த்து வைக்கும் பொழுது வீட்டில் வந்து வருமானம் அதிகரிக்கும், பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும், செல்வ நிலைகள் உயரும், பொருளாதார நிலை உயரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால கண்டிப்பா இந்த எளிய பரிகாரத்தை நாளைய தினம் செய்யுங்க. இது எந்த நேரத்துல செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்க இரவு பத்து மணி வரைக்குமே இந்த பரிகாரத்தை செய்யலாம். ராகு காலம் யமகண்டத்தை தவிர்த்துட்டு மற்ற எந்த நேரத்துல வேணாலும் இந்த பரிகாரத்தை தாராளமாக செய்யலாம். ரொம்ப ரொம்ப எளிமை. நாளைய தினம் பார்த்தீங்கன்னா சந்திர பகவானுக்குரிய நாள் அப்படிங்கிறதுனால சந்திர பகவானுக்குரிய அந்த அரிசி டப்பால இருந்து நம்ம அந்த பரிகாரத்தை செய்கிறோம். இது மகாலட்சுமிக்கும் உகந்த ஒரு பொருள் அப்படின்னு தெரியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குங்குமப்பூ. இந்த குங்குமப்பூவை வந்து நிறைய பேர் கொஞ்சம் காஸ்ட்லியா இருக்குதே, இது வாங்குறதுக்கே நானூறுரூவா ஐநூறுரூவா வேணுமே அப்படின்னு யோசிப்பீங்க. பட் ஆனால் நீங்கள் ஒரு முறை வாங்கி வச்சுக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏன்னா இந்த குங்குமப்பூவில் வந்து மகாலட்சுமி வந்து குடியிருக்கிறாங்க.
நம்ம சமையலறையில் இதை வைக்கும் பொழுது அன்னபூர்ணி நம்ம வீட்டில் நிரந்தரமாக தங்கி விடுவாள். வறுமை அப்படிங்கிற வார்த்தைக்கே இடம் இருக்காது. அதனால ரொம்ப ரொம்ப எளிமையான பொருளை தான் நான் சொல்லியிருக்கிறேன். கொஞ்சமாக நீங்கள் ட்ரை பண்ணி வாங்கிக்கோங்க. துளசி இலைகள் ஒன்று ரெண்டு இலைகளை போட்டு வச்சுக்கோங்க. இதுவும் பெருமாளுக்கும் மகாலட்சுமிக்கும் உரிய பொருள். இது எல்லாமே ஒன்று இணைந்து இருக்கும் பொழுது அந்த இடத்துல வந்து ஆட்டோமேட்டிக்காக பாசிட்டிவ் வைப் வந்து கிரியேட் ஆகிடும். உங்களுக்கு பண வரவு அப்படிங்கிறது அதிகரிக்கக்கூடும். இந்த பொருளை நான் அரிசி டப்பாவில் வச்சுட்டு வீட்டிலே உட்காந்துருந்தா எங்களுக்கு பணம் வந்துருமான்னு ஒரு சிலர் கேள்வி கேட்பீங்க. அது அப்படி கிடையாது. இந்த பரிகாரம் எப்படி நாம் வேலை செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இப்போ இந்த ஒரு வேலைக்கோ இல்லை ஒரு தொழில் பண்ணுறீங்கன்னா அதில் புதிய கஸ்டமர் மூலமாக பண வரவு அப்படிங்கிறது அதிகரிக்கும். ஒரு வேலைக்கு போய்கிட்டு இருக்கிறீங்கன்னா அதை விட அதிகமான சம்பளத்துக்கு ஒரு வேலை கிடைக்கலாம். இல்லைன்னா நீங்கள் இருக்கக்கூடிய வேலையிலேயே இன்க்ரிமெண்ட்டோ இல்லை ப்ரொமோஷனோ கிடைச்சி பணப்புழக்கம் அதிகரிக்கும். இந்த வகையில் தான் இந்த பரிகாரம் வந்து உங்களுக்கு வேலை செய்யும். உங்களுடைய வாழ்க்கை முறைக்கு தகுந்தவாறு வேறு வேறு முறைகளில் பண வரவு அப்படிங்கிறது உங்களுக்கு எந்தெந்த வகையிலெல்லாம் சாத்தியக்கூறுகளோ அந்தந்த வகையிலெல்லாம் பண வரவை வந்து அதிகரிக்கும். ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரம் தாங்க. அதனால் கொஞ்சம் நீங்கள் ட்ரை பண்ணி செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு கை மேலே பலன் கிடைக்கும். நிறைய பேர் கமெண்ட்ஸில் சொல்கிறீங்க, நீங்கள் செஞ் நீங்கள் செய்ய சொன்னீங்க, நான் செஞ்சம்மா, எனக்கு ரொம்ப ரிசல்ட்டு நல்லாவே இருக்குது அப்படின்னு. அது எனக்கு ரொம்ப ம மகிழ்ச்சியாக இருக்குது. கண்டிப்பாக இதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயம் உங்களுக்கு அற்புதமான பலன்கள் காத்துக்கிட்டு இருக்கு. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.